அல்லாஹ் மாலிக். என்னுடைய அன்பு குழந்தையே, இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன். அப்பா பேசுறேன், உன்னுடைய வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுறேன். உனக்காக மட்டும்தான் பேசுறேன். உனக்கு உனக்கு நிறைய நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டு வரேன். நீயும் நம்புற, அப்பா சொல்றத அப்படியே நம்புற. அதனால உனக்கு வர்ற இடைஞ்சல்களெல்லாம் காணாம போயிடுது, காணாம போயிடுது. நீ என்னுடைய பிள்ளை, அதனால தான் உனக்கு நானே வலிய வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு ரகசியம் சொல்ல போறேன். இந்த ரகசியம், இந்த அஞ்சு ரகசியத்தை நீ கடைப்பிடிச்சேன்னா சத்தியமா நீ ஜெயிப்ப. அப்பா உனக்காக சொல்றேன், உனக்காக சொல்றேன், நீ உயரணுன்றதுக்காக சொல்றேன். நீ உயரமா, நல்ல உயரமா, நீ விரும்புற அந்த உயரத்துக்கு நீ வரணுங்கிறதுக்காக சொல்ற. இதை நீ கடைப்பிடிச்சேன்னா, அப்பா சொல்றத கடைப்பிடிச்சேன்னா அப்படியே அப்படியே நடக்கும். இது நிச்சயம், இது நிச்சயம், இது சத்தியம். நடக்கும், நடக்கும், நடந்தே தீரும். இந்த ரகசியம் என்னன்னா, பாரு பாரு, உன்னுடைய எண்ணங்கள்லாம் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் நிஜமாகும். ஏன் அப்படின்னா, இன்றைய கற்பனை இன்றைய கற்பனை நாளைய நிஜம் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு வரேன். அது நிஜம், அது நிஜம், அது சத்தியம். உன் கற்பனை என்னங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும், நீ மட்டும்தான் முடிவு பண்ணணும். இந்த அஞ்சு விஷயத்தை நான் சொல்றேன் பாரு. முதல் விஷயம், உன்னுடைய எண்ணங்கள் தான் உன்னுடைய எண்ணங்கள் தான் விஷயங்களா மாறும். நீ தொடர்ந்து எதை பத்தி நினைக்கிறையோ அதுவே கடைசியில யதார்த்தமா மாறும். இதனால்தான் உன்னுடைய எண்ணங்களை நீ தெரிஞ்சுக்கிறது அவசியம் அப்படின்னு சொல்ற. நீ எதை தெரிஞ்சுக்கிறியோ இல்லையோ, உன்னுடைய எண்ணம் எது, உன்னுடைய தேவை எது, உன்னுடைய விருப்பம் எது அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுக்கிறது தான் முதல் விஷயம். முதல் விஷயம் நான் என்ன சொல்றேன்? உன்னுடைய எண்ணம் எது, உன்னுடைய ஆசை எது, உன்னுடைய விருப்பம் எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் முதல் விஷயம். இதுதான் முதல் விஷயம். உனக்கு எது தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் முதல் விஷயம். சரியா? சரி, அடுத்தது ரெண்டாவது விஷயத்துக்கு நான் உனக்கு சொல்லித்தரேன். இந்த ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உனக்குள்ளாக உனக்கு உள்ளாக ஒரு ஆழமான ஒரு ஆழமான ஒரு உண்மை இருக்குது. என்ன இருக்குது? உனக்குள்ளாகவே, உன்னுடைய மனசுக்குள்ளாகவே ஒரு ஆழமான ஒரு உண்மை இருக்குது. அத அத நீ கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நீ காத்துக்கிட்டு இருக்க.
அதை கண்டுபிடிக்கிறது தான் உன்னுடைய வேலை. அந்த உண்மை நான் சொல்ற உண்மை. வாழ்க்கையில உனக்கு கொடுக்கிற எல்லா நல்ல விஷயமும், உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா விஷயமும், உனக்கு நடக்க வேண்டிய எல்லா விஷயமும், நல்ல உயரமா போகக்கூடிய விஷயம், தகுதி எல்லாமே உனக்கு இருக்குது அப்படிங்கிறத நீ நம்புறது. அப்படிங்கிறத நீ நம்புறது தான் இந்த ரெண்டாவது விஷயம். எப்படி எல்லா தகுதியும் வாழ்க்கையில வழங்கக்கூடிய ஆசீர்வாதங்களுக்கும் உண்மையிலேயே உனக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நீ நம்புறது இல்லை. அதுதான், அதை நம்பி ஆகணும் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டாவது விஷயம். எப்படியாவது நீ கிடைச்சிரும் அப்படிங்கிறத நீ நம்பணும். எல்லா ஆசீர்வாதமும் மற்றவங்களுக்கு தான் இருக்குது, அது நமக்கு இல்லை அப்படிங்கிறத நீ நம்பிக்கிட்டு இருக்க. இது வரைக்கும் நீ வெறுமனே வந்திருக்கிற, ஏதோ ஒன்றும் இல்லை உனக்கு, மற்றவங்களை போல உனக்கு எதுவும் கிடைக்கல, இந்த பரிசுகளுக்கெல்லாம் இந்த அதிர்ஷ்டங்களுக்கெல்லாம் அவங்க தான் தகுதியானவங்க அப்படிங்கிறத நம்புற பத்தியா? அதை மறந்துட்டு அதுக்கெல்லாம் தகுதியா இருக்கிற ஒரு நல்ல பிள்ளை, என்னுடைய அன்பு பிள்ளை, தகுதியான பிள்ளை, ஆசீர்வதிக்க பிள்ளை, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை அப்படிங்கிறத நீ நம்பணும். அது ரெண்டாவது விஷயம். சரியா? மூணாவதா நான் ஒன்று சொல்றேன், அதையும் கேட்டுக்கோ. அது என்ன தெரியுமா? மூணாவது விஷயம், உன்னுடைய சக்தி உன்னுடைய சக்தி உன்னுடைய எண்ணங்களில் தான் இருக்குது. அதனால நீ விழிப்போட இருக்கணும். தனித்திரு, பசித்திரு, விழித்திருன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நான் சொல்றேன் உனக்கு, நீ விழிப்போட இருக்கணும். வேறு வார்த்தைகள்ல சொல்றதானா நீ நினைவுல வச்சுக்கோ, உன்னுடைய எண்ணங்களை எப்பொழுதும் கவனத்தை வச்சுக்கோ. நீ எதிர்மறையாக நெகட்டிவா சிந்திக்கிறத பார்த்தேன்னா அந்த எண்ணத்தை உடனடியா பிடிச்சு உன்னுடைய அறிவிலேயே உன்னுடைய மண்டையிலேயே ஒரு குப்பை தொட்டியை வச்சுக்கோ. அந்த குப்பை தொட்டியில அதை போட்டுரு. எதை? எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் எழுந்து எழுந்து மிகப்பெரிய அந்த பூமராங் போல வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? உனக்கு வருதோ இல்லையோ, உன் கூட இருக்கிறவங்க அதை சொல்லி சொல்லி உன்னை நெகட்டிவா சொல்லி சொல்லி உன்னை தாழ்வு மனப்பான்மைக்கு உள்ளாக்கிடுவாங்க. அதை எதிர்த்து போராடணும். அப்படி வந்ததுன்னா அந்த குப்பையெல்லாம் பெருக்கி அந்த குப்பை தொட்டியில போட்டுட்டு உனக்கு தேவையான சக்தி எல்லாம் உங்ககிட்ட தான் இருக்குது, உங்ககிட்ட தான் இருக்குது. வேற யாரும் உனக்கு தரப்போறதில்ல. உனக்கு உற்ற நண்பன், உற்ற குரு, உற்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு நண்பன், மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய நண்பன், உதவக்கூடிய நண்பன் யார் அப்படின்னா நீ மட்டும்தான். உனக்குள்ளாதான் சக்தி இருக்குது, உனக்கு உள்ளாகத்தான் சக்தி இருக்குது அப்படிங்கிறத நீ நம்பணும். அப்படி நம்பினா வெற்றி உனக்கு. அடுத்து நாலாவது போலாமா? நாலாவது என்னன்னா, பாரு, உண்மை உண்மை என்னன்னா, பிரபஞ்சம் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்காக பதிலளித்துக்கிட்டே இருக்குது, உனக்காக பதில் சொல்லிக்கிட்டே இருக்குது. ஆனா நீ விழித்திருக்கிற பொழுதுதான் அந்த பதிலை நீ பெற முடியும். நீ விழிச்சுக்கிட்டே இருக்கணும். உன்னை சுத்தி இருக்கிற இந்த உலகத்துல கவனம் செலுத்தணும், கவனம் செலுத்தணும். அதை மறந்து போற நீ நீ ஏற்கனவே நம்ப முடியாத அளவுக்கு நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற அப்படிங்கிறத நீ நம்பணும். எல்லா வாய்ப்புகளும் உனக்கு திறந்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்பணும். அதை நீ கவனிக்கல அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். இதுவரைக்கும் நீ கவனிக்கல, இதுக்கு மேல நீ கவனிக்க போற. எல்லா வாய்ப்பும் உன்னை சுத்தி இருக்குது, எல்லா கதவுகளும் திறந்திருக்கிறது. ஒரே ஒரு கதவு மட்டும்தான் மூடி இருக்குது. அந்த மூடி இருக்கிற கதவுக்கு முன்னாடி தான் நீ நிக்கிற இப்போ. ஆனா பல கதவுகள் உனக்காக திறந்திருக்கிறது இந்த பிரபஞ்சத்துல அப்படிங்கிறத நீ மறந்து போயிட்ட. அப்பா இப்ப நான் உனக்கு ஞாபகப்படுத்துறேன். இந்த நாலாவது நாலாவது ஒரு விஷயத்துல நீ கவனம் செலுத்தணும். எப்படி? கதவு மூடி இருக்குது, மூடி இருக்கிற கதவுக்கு முன்பாக நீ நிற்கிற, ஆனா பல கதவுகள் திறந்திருக்கிறது அப்படிங்கிறத மறந்து போயிட்ட. அந்த பலவு க பல விதமான கதவுகளுக்கு முன்பாக நீ போனேன்னா உனக்கு பிடிச்ச விஷயம் ஏதோ ஒன்று இருக்குது, நீ வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு எதுல ஒரு கதவுல இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த கதவை போய் அந்த வழியா போய் நீ திறந்தையானா, நீ முயற்சி பண்ணையானா கண்டிப்பா நீ ஜெயிப்ப. இது சத்தியம். இதுதான் நாலாவது உண்மை. அஞ்சாவது உண்மை ஒன்று சொல்றேன் தெரியுமா? உன்னுடைய எண்ணங்களே எல்லாத்துக்கும் முதன்மையான காரணம் அப்படிங்கிறத நீ நினைக்கணும். உன்னுடைய எண்ணங்கள் தான், அதை முதல்ல நீ நினைச்சுக்கணும். இது எல்லாம் இது எல்லாம் உன்னுடைய எண்ணத்திலிருந்து தான் எல்லாம் தொடங்குது.
எங்கேயும் தொடங்குறதில்ல. காவிரி எப்படி அந்த தலை காவிரியில சின்ன இடத்துல பிறந்து அது வளர்ந்து தொடங்கி மிகப்பெரிய ஆறா இந்த காவிரி பல மாநிலங்களுக்கு இடையில வந்து பல விவசாயிகளுக்கு தண்ணீரை தருதோ, அந்த மாதிரி ஒரு இடம், அந்த இடம் உன்னுடைய எண்ணம் தொடங்குற இடம். அந்த தொடங்குற இடத்திலிருந்து தான் உன்னுடைய வாழ்க்கையே தொடங்குது. ஆகையினால அந்த விதை, அந்த எண்ணம்ங்கிறது தான் ஒரு விதை, உன்னுடைய வாழ்க்கைக்கான பெரிய விருட்சமா வளரக்கூடிய ஒரு விருட்சமான ஒரு வாழ்க்கைக்கான ஒரு தொடக்கம் அந்த விதை உன்னுடைய எண்ணம் தான். ஆகையினால இந்த எண்ணத்தை நலமா மாத்து, எல்லாமே மாறி போயிடும், எல்லாமே மாறி போயிடும். அந்த விதை இருக்குது ஐயா, அந்த எண்ணம் அப்படிங்கிறத விதை இருக்குது இல்லையா, அந்த விதையை நல்ல விதையா மாத்திரு. அது சொரை போட்டா சொரையா வரும், பீர்க்கங்காய் போட்டா பீர்க்கங்காயா வரும், மாங்காய் போட்டா மாங்காயா வரும். உன்னுடைய எண்ணத்தை என்ன தேவையோ, உனக்கு என்ன வேணுமோ அந்த விதையா மாத்து. அது ஆலமரமா இருக்கலாம், அரச மரமா இருக்கலாம், ஏன் பனைமரமா இருக்கலாம், இல்லை சாதாரணமான பயனில்லாத ஒரு மரமா கூட இருக்கலாம், வெட்டி மரமா கூட இருக்கலாம். ஆக உன்னுடைய எண்ணம் தான் விதை அப்படிங்கிறது தான் இந்த ஐந்தாவது விஷயம். இந்த அஞ்சு விஷயத்தையும் நீ மனசுல வச்சுக்கிட்டீன்னா சத்தியம், இது சத்தியம், இது நடக்கும், உன்னுடைய வாழ்க்கை உயரும், நீ ஜெயிப்ப. அப்பா சொல்றேன் கேட்டுக்கோ, கிளம்பு. இந்த அஞ்சு விஷயத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு அதை கடைபிடிச்சி நீ வீட்டை விட்டு கிளம்புனீன்னா சத்தியமா இந்த நாள் முழுவதும் மட்டும் அல்ல, இந்த நாள் முழுவதும் மட்டுமல்ல, எந்த நாளும் உனக்கு நல்ல நாளா அமையும். இந்த வாழ்க்கையே உனக்கு நல்ல வாழ்க்கையா அமையும், வெற்றி வாழ்க்கையா அமையும். நீ நல்ல வெற்றிகரமான குடும்ப தலைவன் மட்டுமல்ல, குடும்ப தலைவி மட்டுமல்ல, இந்த சமுதாயத்துல எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடிய உயரமான, உன்னை அன்னார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல என் பிள்ளையா நீ வளருவ, வாழ்வ. உன்னோட நான் வந்துகிட்டே இருப்பேன், நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப, ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. அல்லாஹ் மாலிக்.